ஸ்ரீ குருப்யோ நமஹ. தர்மஸ்ரீஹி. சந்தியாகாலம் அப்படிங்கிறது சூரியோதய காலத்துக்கும் சூரிய அஸ்தமய காலத்துக்கும் பேர். அதாவது இரவும் பகலும் ஒன்றாக சேர்றது, பகலும் இரவும் ஒன்றாக சேர்றது. இப்படி இரவு முடிஞ்சு பகல் ஆரம்பிக்கிற சமயம், அதே மாதிரி பகல் முடிஞ்சு இரவு ஆரம்பிக்கிற சமயம், இந்த சந்திஹி அப்படின்னு சொல்லுவாள். அதாவது ஒன்றுத்துக்கு ஒன்று சேர்ற சமயம், இதுக்கு சந்தியா காலம்னு பேர். அது குறிப்பிட்ட காலம் அப்படின்னு சாஸ்திரக்காரா சொல்லியிருக்கா. இந்த சந்தியா காலத்தில் எல்லா மனுஷாலுமே நியமத்தோடு இருக்கணும், ஒரு கட்டுப்பாட்டோடு இருக்கணும், சுத்தாளாக இருக்கணும். ஸ்திரீகளாக இருந்தாலும் சரி, இல்லை புருஷாளாக இருந்தாலும் சரி, சுத்தமாக மூஞ்சி காலெல்லாம் அலம்பிண்டு புன்றதாரணங்கள் நெத்திக்கெல்லாம் இட்டுண்டு இப்படி நியமத்தோட சுத்தாளாக இருக்கணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. அதனால தான் சுந்தரகாண்டத்தில் ஆஞ்சநேய சுவாமி அசோகவனத்தில் சீதையை தேடிண்டு அசோகவனத்தில் போய் உட்காண்டிருக்கார். அப்போ சந்தியாகாலம் வரப்போகிறது. அங்கே ஒரு சரஸ் இருக்குது, குளம் இருக்குது. சீதை ஒரு சமயம் இங்கே இருந்தா அப்படின்னா நிச்சயம் இந்த சந்தியா காலத்தில் வந்து தன்னுடைய முகங்கள்லாம் பிரக்ஷாலனம், கைகால் அலம்பி முகம் அலம்பிக்கிறதுக்கு இங்கே வருவா அப்படின்னு நிச்சயமாக அவர் சொல்கிறார். ஒரு சமயம் இங்கே சீதை இருந்தான்னா சந்தியா காலத்தில் தன்னை சுத்தப்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே வந்து தன்னை சுத்தப்படுத்திப்பா. சந்தியாகாலமனாஷ்யாமா துருவமேஷ்யதி ஜானகி அப்படின்னு வால்மீகி மகர்ஷி இதை சொல்கிறார். இப்படி ஸ்திரீகளும் சந்தியா காலத்தில் பிராத காலத்திலையும் சூரிய உதிக்கிற சமயத்தில், அதே மாதிரி சாயங்காலம் சூரிய அஸ்தமிக்கிற சமயத்திலையும் சுத்தாளாக இருக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியறது. புருஷாளுக்கும் இந்த தர்மங்கள் நிச்சயமாக சொல்லப்பட்டிருக்கு. சில காரியங்கள்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. இந்த சந்தியா காலத்தில் சத்வாரீமானி கர்மாணி சந்தியாயாம் பரிவர்ஜயேத். 4 செயல்கள் கட்டாயம் பண்ணக்கூடாது. என்னது அப்படின்னா ஆகாரம், மைதுனம், நித்ராம், சுவாத்தியாயஞ்ச ததைவச்ச அப்படிங்கிறார். சாப்பிடக்கூடாது சந்தியா காலத்தில், கண்டிப்பாக நாம் எதையுமே சாப்பிடக்கூடாது. பால், காஃபி அது கூட குடிக்கக்கூடாது. சந்தியா காலத்தில் சாப்பாட்டை கண்டிப்பாக வர்ஜிக்கணும். ஆகாரா ஜாயதே வியாதிஹி. ஒருவன் சாப்பிட்டான் சந்தியா காலத்தில் சாப்பிட்றான், சூரியோதய காலத்திலேயோ இல்லை சூரிய அஸ்தமய சமயத்திலேயோ அந்த சந்தியா காலம்னு சொல்லக்கூடிய சமயங்களில் இவன் சாப்பிட்டான் அப்படின்னா அவனுக்கு வியாதி ஏற்படுறது. அந்த ஆகாரம் இவனுக்கு வியாதியை உண்டு பண்ணக்கூடியதாக அமையிறது அப்படின்னு சாஸ்திரம். மைதுனம் அடுத்தது ஸ்திரீகளோட சேர்றது, அதாவது ஸ்திரீ பும் சம்யோகம். அப்படி ஸ்திரீகளும் புருஷாலும் இப்படி இந்த மைதுனம் அப்படிங்கிறது நிச்சயமாக அந்த சமயத்தில் பண்ணக்கூடாது சந்தியா காலத்தில். மைதுனத்ரா என்ன அர்த்தம்னார், கர்ப்பவேதஷ்ட மைதுனாத், கர்ப்பத்துக்கு நாசம் ஏற்படுறது அப்படின்னார். நித்ராம், சந்தியா காலத்தில் தூங்கக்கூடாது, ரொம்ப முக்கியம். சூரியன் உதிக்கிறச்சையும் தூங்கக்கூடாது, சூரியன் அஸ்தமிக்கிறச்சையும் தூங்கக்கூடாது. நித்ராதோ ஜாயத்தே அலக்ஷ்மி, தூங்கினான்னா அலக்ஷ்மி தரித்திரம் அவனுக்கு ஏற்படுறது அப்படின்னு சொல்கிற. நித்ராதோ ஜாயத்தே அலக்ஷ்மி. அதனால் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி எழுந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அதே மாதிரி சூரியன் அஸ்தமிக்கிற சமயத்துலையும் கண்டிப்பாக படுத்துக்கக்கூடாது. குழந்தையில கூட படுக்க போட மாட்டான். கை குழந்தையில கூட சூரியன் அஸ்தமிக்க போகிறான் சந்தியா காலம்னா பாட்டிம்மாலாம் சூரியன் அஸ்தமிக்க போகிறான் எழுப்பி விட்டுடு, கொஞ்ச நேரம் கழித்து படுக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லுவாள். இப்படி சாஞ்சிக்க கூட மாட்டா சூரியன் அஸ்தமிக்கிற காலத்துலையும் சூரியன் உதிக்கிற காலத்துலையும் பெரியவாள்லாம். அதை நம்ம ஜாகிரதையாக கடைபிடிக்கணும். அதையும் சொல்கிறார், நித்ராம் சுவாத்தியாயஞ்ச ததைவச்ச. சுவாத்தியாயம் வேதாத்தியனம் பண்ணுறது இது வந்து சந்தியா காலத்தில் வச்சுக்கக்கூடாது. ஆஃபீஸ் ஒழிஞ்சு கரெக்டாக சந்தியா காலத்தில் வேதாத்தியனம் பண்ணுறேன் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடாது. சந்தியாயா தாயுஷா க்ஷயா, இப்படி பண்ணுறதுனால சந்தியா காலத்தில் பண்ணினா ஆயுசுக்கு குறைவு ஏற்படுறது. ஆகாரம் மைதுனம் நித்ராம் சுவாத்தியாயஞ்ச ததைவ ச ஆஹாராத் ஜாயதே வியாதிஹி கர்ப்பவைதஷ்ச மைதுனாத் நித்ராதோ ஜாயதே லக்ஷ்மி சுவாத்தியாயாத் ஆயுஷா க்ஷயா. இப்படி சந்தியா காலத்தில் இந்த செயல்கள்லாம் பண்ணாமல் சுத்தாளாக இருந்துண்டு சந்தியோபாசனம் பண்ணிண்டு பகவானை நமஸ்காரம் பண்ணிண்டு தியானம் பண்ணிண்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு சகல க்ஷேமங்களும் கிடைக்கிறது. சூரிய பகவானுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கிறது. அதனால் ஆயுசு ஆரோக்கியம் எல்லாம் நம்மளுக்கு கிடைக்கிறது. பகவான் அனுகிரகிக்கட்டும் அப்படின்னு சொல்லி பூர்த்தி பண்ணுறேன். rama rama.